சார், ஆறுமுகத்தை லாக்கப்பில் போட்டாச்சு.
ம் சரி, போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. மாலதி, இங்கே வாங்க.
சார்.
மாலதி இது ஒரு பொம்பளை சம்மந்தப்பட்ட விஷயம்.
சார்,
இவன் ஒரு பொம்பளைய வலுக்கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணிட்டான். கேட்டா உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறான். நீ அடிக்கிற அடியில் அவனே உண்மையை ஒத்துக்கணும்.
ம்
நீங்க ஆறுமுகத்தை அடிக்கிற அடி என் காதுல கேட்கணும். அவன் அலற சத்தம் இந்த ஸ்டேஷனையே அதிர வைக்கணும்.
Okay sir.
ம் போங்க.
தனியா இருக்கிற பொண்ண வலுக்கட்டாயமா பலவந்தப்படுத்தி பலாத்காரம் பண்ணுவியா நீ? உன்ன உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
மேடம் மேடம் நான் அந்த வள்ளி எதுவும் பண்ணல மேடம். அப்புறமே ஏன் அடிக்கிறீங்க மேடம்?
ஏய் ஏய், போலீஸ் லத்தியே பிடிக்கிற அளவுக்கு ஆயிட்டியா? உன்ன விடுறா கைய.
இல்ல, நான் சொல்றதை கேளுங்க. ஆ மேடம், ஆ
அவ்வளவு திமிரா உனக்கு? போலீஸ் லத்தியவே பிடிக்கிற?
ஆ மேடம், ஆ ஆ அம்மா, ஆ மேடம், ஆ நான் சொல்றதை கேளுங்க மேடம்.
வாயை தொற. அவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பண்ணிருப்ப. பண்ணாம எப்படி உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
ஆ மேடம், ஆ அம்மா, ஆ ஆ ஐயோ, ஆ இல்ல மேடம், நான் சொல்றதை கேளுங்க.
எங்ககிட்டயே போய் சொல்றியா? உன்ன சொல்றா, என்னதானே பண்ண சொல்லு.
நான் எதுவும் பண்ணல. ஆ மேடம், நான் அந்த மாதிரி, ஆ மேடம், நான் சொல்றதை கேளுங்க.
ஆ,
நான் எதுவும் பண்ணலன்னு சொல்றேன்ல.
அவ்வளவு திமிரா உனக்கு?
ஆ ஆமா அம்மா, ஆ
போலீஸ் லத்தியவே பிடிக்கிற?
என்னையாடா ஒண்டி கொண்டி கூப்பிடுற? அடி வாங்கி சாவிட.
மேடம், நான் சொல்றதை கேளுங்க. நான் எதுவும் பண்ணலன்னு சொல்றேன்ல மேடம். நான் சொல்றது கேளுங்க. ஆ ஆ ஆமா அம்மா, ஆ ஆ அம்மா, ஆ மேடம், ஆ நான் சொல்றது கேளுங்க மேடம். ஆ இல்ல மேடம், நான் சொல்றது கேளுங்க. நான் எதுவும் பண்ணல. ஆ அம்மா, ஐயோ மேடம், நான் எந்த தப்பும் பண்ணல மேடம். ஆ ஆ அம்மா, ஐயோ, ஆ
ம் பரவாயில்லையே, லத்தி முறிகிற அளவுக்கு அடிச்சிருக்கீங்க. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் ஆரம்பிங்க.
Okay sir.
ஆ அம்மா. ஆ ஆ ஆ ஐயோ. ஆ.